அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய உலக அரசியலில் பெரிய திருப்பங்கள், பெரிய மாற்ற மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மாற்றம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. Iran நேற்று தான் மிகப்பெரிய ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இது உலகத்துக்கான எச்சரிக்கை, நாங்கள் கடந்த இரண்டு நாடுகளாக நடத்தப்பட்ட தாக் தாக்குதல்களுக்கான எச்சரிக்கைன்னு சொன்னாங்கல்ல. இன்று டமாஸ்கஸ் பகுதியில் Isreal நடத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலில் நாலு Iran உடைய மிக முக்கியமான கமாண்டர், இன்டெலிஜென்ட்டோட Iran ஓட இன்டெலிஜென்ட்டோட ஹெட் தலைவரே இறந்து போனதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இது Iran உக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடி. ஸோ இதை தொடர்ந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டரில் ஒரு பெரிய ஒரு சண்டை நடந்திருக்கிறது. பாகிஸ்தானோட வீரர்கள் நிறைய பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லானுடைய மிக முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அங்கேயும் ஒரு தாக்குதல், பார்டர் பகுதியில் ஒரு தாக்குதல். redsea கடல் பகுதியில் இன்றைக்கு அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, எமினி ஹவுதிகளோட நான்கு மிகப்பெரிய ஷிப் மாதிரி இருக்குது, அதை நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதை விட Russia வுடைய யூகேவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்றைக்கி எல்லா தகவல்களையுமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்திகளுக்குள்ளே நம்ம போல போகிறோம். நம்மளும் கொஞ்சம் பரபரப்பாகவே உள்ளே போயிடலாம். கரெக்ட் இல்லைன்னா பரபரப்பான செய்திகள் தான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள நிறைய விஷயங்களை வெறும் நியூஸாக சொல்கிறத விட அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத கொசுவத்தி சோறில் எடுத்து ரிமைண்டர் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நியூஸோட சுவாரஸ்யம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நேற்று ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எப்பா Iran உக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. என்ன கூல்டவுன் கோட்டசாமிகளே, கூல்டவுன், என்ன உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஓடி விளையாடு கம்பெடுத்து விளையாடு, என்ன அணுகுண்டில் என்ன விளையாட்டுன்ற மாதிரி என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி குண்டு போட்டுக்கிறீங்க, என்ன பிரச்சனை, அமைதியாக இருங்க, இருக்கிற பிரச்சனை போதான் நீங்கள் வேறு அடிச்சுக்கிறீங்களா, கூல்டவுன் கோட்டசாமிகளே கூல்டவுன், இது வந்து எதிரிகளுக்கு சாதகமாக அமைந்து விடுன்ற மாதிரிலாம் வந்து ஆப்கானிஸ்தானில் ஒரு அறிக்கையை நே நேற்று நம்ம பார்த்தோம். அது கூட நம்ம ஒரு சின்ன கமாண்டு கொடுத்துருந்தோம், ஞாபகப்படுத்தி பாருங்களேன். நம்ம ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டோம். என்னன்னா, ஐயா நீங்கள் நடத்தாத பார்டர் தாக்குதலா, நீங்கள் பாகிஸ்தானுக்குள்ளே நடத்த நடத்தாத தாக்குதலா, வா மாதத்துக்கு ஒரு தடவை போர் அடித்தா போய் நடத்திட்டு இருக்கீங்களே அதெல்லாம் பரவாயில்லையான்னு கேட்டேன். சொல்லி அந்த வாய் மூடலை அந்த வசனம் கூட வந்து பா பாகிஸ்தானுக்குள்ளே சேர்ந்துருக்காது. இன்றைக்கி பார்டர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஸஸ். எந்த இடத்துல அப்படின்னா, நீங்கள் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் நான் ஒரு ரெட் மாதிரி இன்டூ போட்டு வச்சுருக்கல, அதாவது இஸ்லாமாத் இஸ்லாமாபாத் பக்கத்தில் பெஷாவர், பெஷாவர் கீழே மேலே. குறிப்பாக இன்னொரு நான் வரைபடத்தையும் உங்களுக்கு பக்கத்தில் காட்டிடுறேன். இதில் வந்து குரம் பஜூர் அந்த இரண்டு பகுதியில் மிகப்பெரிய ஒரு கிளாஸஸ் என்ன அப்படின்னா, இன்ஃபில்ட்ரேட், அதாவது ஊடுருவ ட்ரை பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானுடைய இராணுவம் தடுக்க முயற்சி செய்திருக்கிறது. பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். பாகிஸ்தானுடைய இராணுவம் சார்பாக குறைந்தது பத்து பேர் பக்கம் இறந்து போனதாகவும் பதில் தரப்பில் ஆப்கானிஸ்தானில் இறந்து போனதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய இராணுவம் நடத்தியதா இல்லை பாகிஸ்தானில் சாரி ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவம் நடத்தியதா இல்லை வேறு ஏதாவது இன்ஃபில்ட்ரேட் உள்ள நுழைஞ்சா கிளியர் தகவல் கிடைக்கல. ஆனால் இங்கே பாகிஸ்தானுடைய இராணுவம் இருந்து போனதாக தகவல்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது. அங்கே மிகப்பெரிய ஒரு பாத்தியா, நேற்று தான் நாட்டாம மாதிரி நடுவில் நின்று அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்களே நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்கன்னா என்ன நியாயம் சொல்லுங்கள். ஸோ அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படியே இப்போ எரிய ஆரம்பிச்சிருச்சா. மேபி இன்னும் ரெண்டு ஒரு நாள் அதை அடக்கிடுவாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு அது பரபரப்பு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை Iran பாகிஸ்தானே பெரிய அளவுக்கு இருந்தது, அப்படியே அமைதியாயிட்டாங்க இல்லையா? அதனால் அதை கொஞ்சம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு ஒரு விஷயம், சிரியாவுக்குள்ளார் மெசா அப்படின்ற ஒரு மசூதி பக்கத்தில் இங்கே ஒரு நான் புகைப்படத்தை காட்டிடுறேன். அந்த புகைப்பட பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டிருப்பாருங்க. இந்த இடத்துல ஒரு தாக்குதல், அது வந்து டமாஸ்கஸ், அதாவது சிரியானுடைய தலைநகர் டமாஸ்கஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு தாக்குதல். குறிப்பாக அந்த இடம் என்ன அப்படின்னு சொல்லப்படுகிறது என்றால் ஈரானுடைய இன்டெலிஜென்ட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ். அதாவது சிரியாவில் சிரியாவில் ஈரானுக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்குறாங்க, அதில் அவங்களுக்கான இன்டெலிஜென்ட்டுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் மிக முக்கியமான கூட்டங்கள் கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு நடுவிலே பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பதட்டமாக டெத் வந்து அதிகமாக இருக்கும் பதட்டத்தில் இருந்தாங்க. பட் வந்து முதல்ல ஒரு ஐந்து பேர் இறந்து போனதாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஐந்து பேரில் நாலு பேர் ஆரம்ப கட்ட இரண்டு புகைப்படங்கள் ஒன்று வந்திருக்கிறது. ஒன்று வந்து யூசப் அப்படின்றவர், அவர் தான் சிரியாவில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட்டோட தலைவர், அதாவது ஐஆர்ஜிசிக்கு கனெக்டடான இங்கே தலைவராக நியமிக்கிறார். அது இல்லாமல் இன்னும் ரெண்டு முக்கியமான கமாண்டர். ஓவராலாக சேர்த்தணும் அப்படின்னா நாலு மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய Iran ரெவல்யூட்டரி கார்டோட மிக முக்கியமான தலைவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அவர்கள் இன்று காலை இதை வந்து Iran தரப்புலையும் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் Isreal தரப்பிலிருந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு மூன்று மூன்று நாளைக்கு முன்னாடி எர்பில்ல ஒரு தாக்கல் நடத்தினாங்க. குறிப்பாக மொசாட்னுடைய ஒரு கட்டிடம் இருந்தது, அவங்களோட இன்டெலிஜென்ஸ் செக்ஷனே அங்கே தான் இயங்கிட்டு இருந்தது சிரியாவுக்குள்ளார எர்பில் பகுதியில். அந்த இடத்துல நாங்கள் தாக்கல் நடத்தினோம்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரை எந்த மொசாத்தில் யார் இருந்தாங்க அதுக்கான தகவல்கள் Isreal தரப்புலையும் வெளியிடல. பட் Iran தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மொசாட்டுக்கான தலைவர்களோட ஃபோட்டோ வேறு யாரும் வெளியிடல. ஆனால் ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் இறந்து போனார். அந்த தொழிலதிபர் குறிப்பாக குர்தீஸ் மக்கள்கிட்ட நிறைய கனெக்டடாக இருக்கிறான்னு இன்றைக்கி நிறைய வீடியோ பதிவுகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. நிறையா அவர் பேசியிருக்கிற வீடியோவாக இருக்கட்டும், இல்லை வந்து ரெக்குயர்மெண்ட் வீடியோ நிறைய மொசாத்துக்கான ரெக்குயர்மெண்ட் வீடியோலாம் இதில் எங்களுக்கு கிடைச்சதுன்ற மாதிரி வந்து வெளியிட்டிருந்தாங்க. பட் அதற்கு ஒரு பதில் நடவடிக்கை மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக Iran உடைய டைலாக் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதையும் நம்ம பழசை ரிமைண்ட் பண்ண வேண்டியது நம்மளுக்கு ரொம்ப சால சிறந்தது. அப்போ தான் அந்த செய்திகளோட சுவாரஸ்யம் கூடும் அல்லவா. Iran நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இது வந்து உலகத்துக்கான எச்சரிக்கை. குறிப்பாக Iran ஐ யாராவது சீர்குலைக்க வேண்டும் என்று அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் இனி. காரணம் என்னவென்றால் அதை சீர்குலைக்க எண்ணம் அவர்களுக்கு நிகழ்ந்துவிடக்கூடாது என்று ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட நான் இன்க்ளூட் பண்ணுறேன், அப்போ ஃப்ளோவில் வரல. நேற்று நிறைய ஊடகங்கள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குறிப்பாக பாகிஸ்தான் வந்து இந்த பக்கம் Iran உக்குள்ளே ஒரு தாக்கம் நடத்துச்சு இல்லையா, அந்த தாக்குதலை ஆப்கானிஸ்தானுக்கான மறைமுக எச்சரிக்கை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கூட பேசும்போது நீ எங்கேயாப்பா மறைமுக எச்சரிக்கை கொடுக்குறீங்க, நேரடியாவது ஆப்கானிஸ்தானில் போட்டு போக வேண்டியதானே, நேரடி எச்சரிக்கையை கொடுக்க வேண்டியதானே நேற்று கூட சொன்னோம் பாருங்கள். அதே மாதிரி கரெக்டாக இன்றைக்கி அந்த பார்டரில் கரெக்டாக அவங்க வந்து தாக்கல் நடத்திட்டாங்க. ஒருவேளை ஆப்கானிஸ்தான் தெரியல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ யாருப்பா எனக்கு மறைமுக எச்சரிக்கை கொடுக்குறது, தான் வாங்கிக்கோ ரெண்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வேளை கிளாஷஸ் மாதிரி நடந்த சண்டை மாதிரி வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஸோ இந்த பக்கம் நம்ம Iran உடைய டைலாக் வந்துடலாம். Iran என்ன சொன்னாங்கன்னா, எந்த நாடு யாராக இருந்தாலும் சரி அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டு நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், இது எங்களுடைய நேரடி எச்சரிக்கை, குறிப்பாக இது Isreal கூட நீங்கள் எடுத்துக்கலான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாங்களா. எங்கே? சிரியாவில் நடத்தப்பட்ட தாக்குதல், ஈராக்குக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல், கீழே வந்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல், இது எல்லாமே ஒரு மா ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எங்களுக்குள்ளே, அதாவது எங்கள் நாட்டுக்குள்ளே சுலைமானி அவர்களோட நினைவு நாளில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நாங்கள் பழி வாங்குறோம், இதுக்கு மொசாத் பின்புலமாக இருந்தாங்கன்றதெல்லாம் சொன்னாங்க இல்லையா. இன்று அதற்கு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை, நீங்கள் மிரட்டலாம் தேவையில்லை, நாங்கள் உங்களுக்கு பதில் தாக்குதல் கொடுத்துட்டோன்ற மாதிரி சைலண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தாக்குதலை எதை நினைவுபடுத்த விரும்புகிறது என்றால், அன்று Iran நிஜமாவே மொசாதோட மிக முக்கியமான ஏதாவது நபர்களை வீழ்த்தியிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் ஒன்று வந்திருக்கிறது. இரண்டாவது, ஏற்கனவே முசோவி அவர்கள், அதாவது Iran உடைய ரெவல்யூட்டரி கார்டோட மிக முக்கியமான தலைவர் பொறுப்பில் இருந்த முசோவி அவர்கள் இதே டெமாஸ்கஸ் பகுதியில் வந்து இதே மாதிரியான கூட்டங்களை கூட்டும் போது ஒரு தாக்குதல் நடத்தி இருந்திருக்கிறார். அதற்கான பதில் நடவடிக்கை தான் அடுத்தடுத்து இப்போ போயிட்டு இருக்கு. அப்பயே Iran தரப்பில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். ஒரு வேளை சிரியாவுக்குள்ளார இந்த மாதிரி ரகசிய கூட்டங்கள் கூட்டினாங்கன்னா பெரிய வம்பாக இருக்குது, வேறு பிளேஸ் மாற்றலாமான்ற ஒரு எண்ணங்கள் இன்று வரை தோன்றவில்லை என்றால் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. என்ன கரெக்டான ஒரு தாக்குதல். இதற்கு Iran தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்தடுத்த புகைப்படங்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. நாளை தான் முழுமையான தகவல். ஆக்சுவலாக இந்த தகவல் நான் இப்போ உங்களுக்கு சுட சுட கொடுத்ததுனால எங்களுக்கு முழுமையான யார் யார் எந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய கமாண்டர் அப்படின்றது கிளியராக தெரியல. பட் என்ன சொல்லி ரெண்டு பேர்த்த உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒன்று இன்டெலிஜென்ட்டோட தலைவர் பொறுப்பில் இருக்கிறவர், இன்னொரு சிரியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புன்றதை மட்டும் ரெண்டு பேர்த்த வந்து உறுதிப்படுத்தி வச்சுருக்காங்க. இது சம்பவம் நம்பர் இரண்டு. ஒன்று பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான், இன்னொன்று Isreal சிரியாவில் இருக்கக்கூடிய டமாகஸ் டமாஸ்கஸ் பகுதியில் நடத்திய டமாகஸில் டமாஸ்கஸ் பகுதியில் நடத்திய ஒரு தாக்குதல். மூன்றாவது லெபனானுக்குள்ள ஒரு ஏர் டு மிசைல்ஸை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதாவது ஏர் டு மிசைல்ஸ் அப்படின்னா இதற்கு முன்னாடி நடத்தினாங்கல்ல, அதாவது ஹெஸ்போலானுடைய முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் கொல்லப்பட்டதாக சொன்னாங்க இல்லையா, மூளையாக இருந்த முக்கியமான கமாண்டர். அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் என்று சொல்லப்படுகிறது. இதில் இது எந்த பகுதினா அல் புருஷ் அல் ஷெமிலி என்ற ஒரு பகுதி, ரோடு, மெயின் ரோடு, இந்த பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி எலிமினேட்டட் அப்படின்ற மாதிரி Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. அவங்களோட சீனியர் அஃபீஷியல், அதாவது சவுத் ஜோனோட தலைவர், சவுத் ஜோனோட தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இது வந்து அல் ஜசீரா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் எந்த தலைவர்னு ஒன்று புகைப்படங்கள்லாம் வெளியில் இப்போ தான் அவசர அவசரமாக தேடிட்டு இருக்காங்க, யாருப்பா எந்த தலைவர் மிஸ் ஆகிட்டு இருக்காங்க, யார் அந்த வெளியில் போனாங்கன்ற மாதிரியான தகவல்கள் அவ அவசர அவசரமாக பார்த்துட்டு இருக்காங்க லெபனான் தரப்புல இருந்து. ஸோ மீண்டும் அந்த இடத்துல ஒரு தாக்குதல், அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இதை நான் வேறு யாரும் உறுதிப்படுத்தியிருந்தா கூட சரி, Isreal தரப்பில் சொல்லியிருந்தாங்கன்னா கூட மேபி டவுட்டாக இருந்திருக்கலாம். அல்ஜசீரானுடைய பத்திரிகைகளும் வந்து நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்தியிருக்காங்க. நிச்சயம் முக்கிய சீனியர் கமாண்டர் ஒருத்தர் இறந்து போயிருக்கிறார், அதுக்கான தகவல்கள் கூடிய விரைவில் வருன்ற மாதிரி ஃப்ளாஷ் நியூஸ் வந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, இது இரண்டாவது சம்பவம். அங்கேயும் ஒரு பிரச்சனை கிளப்பிட்டாங்க, Iran ஐ கிளப்பிட்டாங்க, இங்கேயும் கிளப்பியாச்சா. மூன்றாவது என்னென்னா இன்றைக்கி அமெரிக்கா பதில் நடவடிக்கைகள், குறிப்பாக நேற்று மாலை சுமார் ஆறே முக்கால் மணி அளவில் மூன்று ஹவுதிகளோட ஆன்டிஷிப் மிசைல்ஸ் நாங்கள் அதாவது எங்களை தாக்கல் நடத்துவாங்கன்ற அடிப்படையில் தற்காப்புக்காக அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், மூன்றுமே வந்து காலி, கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு யூஎஸ்னுடைய சென்ட்ரல் கமாண்ட் ஃபோர்ஸ் இதுதான் அந்த கண்டக்டிங் பண்ணது. இது ஹவுதிகளோட ஆன்டிஷிப் மிசைல்ஸை நாங்கள் கம்ப்ளீட்டாக துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம், முடிச்சிட்டோம் கதையை. இது தற்காப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். குறிப்பாக அமெரிக்காவுடைய வெசல்ஸ், நேவி வெசல்ஸை தாக்க வந்திருக்காங்க, யூகேனுடைய நேவி வெசல்ஸை தாக்க வந்திருக்காங்க, இதற்காக நாங்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த நடவடிக்கையும் தாண்டி அந்த redsea கடல் பகுதியில் நேற்று யூகேனுடைய கப்பல் ஒன்று தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, குறிப்பாக செம் ரேஞ்சர் ஷிப் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இந்த செம் ரேஞ்சர் கப்பலில் ஏதோ கொஞ்சம் யூஸ் பண்ண முடியலான்னு நினச்சாங்களாம், பட் சுத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட மூழ்கிற கண்டிஷனில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வ வரைபடங்களும் என்ன சொல்ல வருதுன்னா பாருங்கள், நேற்று ஒரே ஒன்று தான், அந்த கீழேருந்து ஏரோ மார்க் போட்டு காட்டியிருக்காங்க பாருங்கள். கல்ஃப் ஆஃப் ஏடன் பகுதியில் டேங்கர் செம் ரேஞ்சர்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கப்பல் போட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்துல ஒரு தாக்குதல். அதே சமயத்தில் அமெரிக்காவும் உதிதா பகுதியில், அதாவது போர்ட்டு பக்கத்தில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஸோ இது மூன்றாவது சம்பவம். இந்த மூன்றாவது சம்பவம் என்ன தெரியுமா இன்னும் அதிகமாக எஸ்கலேட் ஆக போகுது. I R G C Iran உடைய ரெவல்யூட்டரி கார்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் முழுமையாக எமினி அவதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அதில் வந்து மறைமுகமாக அப்படி ஒளிஞ்சுன்னு போய் கொடுக்குறது நேராகவே நேராகவே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்ட்டாங்களா? சம்பவம் நம்பர் ஒன்னா. சம்பவம் நம்பர் ரெண்டு, ஹெஸ்புல்லா. ஹெஸ்புல்லாவும் நாங்கள் எமினி ஹவுதிகளுக்கு நேராக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டத்தை எங்கே உறுதி செய்தார்கள் என்றால், லெபனானில் ஒரு முக்கிய கூட்டம் நடத்தப்பட்டது. Iran இல் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் அங்கே போய் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ஒரு கூட்டம், குறிப்பாக ஈராக்குடைய ரெசிஸ்டன்ஸ் மீதி எல்லாருமே நாங்கள் நேரடியாக எமினி ஹவுதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். காரணம் என்னவென்றால், நேற்று அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் பொது வெளியில் நீங்கள் தாக்கல் நடத்தலை, அதாவது பொது கடல் பகுதியில் பொது வழி பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதையில் நடத்தாமல் தற்காப்புக்காக எமினினுடைய எல்லை பகுதிக்குள்ளே போய் நீங்கள் தாக்கல் நடத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த செயலை மீறி இருக்கீங்க. அப்போ ஒரு நாட்டோட இறையாண்மையை பாதிக்கிற அளவுக்கு அவங்களோட எல்லை பகுதியில் நீங்கள் தாக்கல் நடத்தும் போது நாங்கள் ஏன் தலை தலையிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு பதில் நடவடிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ இருக்கிற பிரச்சனையில் இப்போ டெய்லியும் ஒன்று ரெண்டு ஒரு சில கப்பல்கள் பண்ணிகிட்டே தாங்கிறாங்க. இரண்டே இரண்டு நாடுகளுக்கு முழு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஒன்று Russia வுக்கு, இன்னொன்று சீனாவுக்கு. ஸோ Russia வில் இருக்கக்கூடிய கப்பல் தான் இந்தியாவுக்கு வந்துட்டுருக்கு, அதனால் அது வந்து சேருதுன்ற மாதிரியான தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே இங்கிருந்து போகும்போது அது கொஞ்சம் டேஞ்சர் தான். இந்தியாவுக்கான தகவல்கள் அவங்க எதுவுமே சொல்லலை. பட் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ரெண்டு அமெரிக்காவுடைய நேவி மைன் வேப்பர்ஸ் அப்படின்னா இந்த கன்னி வெடிகளை அகற்றக்கூடிய மிக முக்கியமான கப்பல்கள் பக்ரைனில் வந்து நிறுத்தும் போது ஒன்றோடு ஒன்று மோதி கொஞ்சம் டம் டமார் அப்படின்னு மோதிருச்சான். இந்த டம் டமார்னு மோதும் போது கொஞ்சம் சேதம் அடைந்திருக்கிறது தான். கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக நிறுத்துங்க. போர் சமயத்தில் இந்த மாதிரி அடிப்பட்டால் எப்படி? போர் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சேதாரம் அடைந்தால் எப்படிங்க? ஓகே சொல்லுங்கள், கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக உரசாமல் நிறுத்துங்கன்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் இன்னும் பெரிய விஷயங்களுக்குள்ளே நுழைய வேண்டியது இருக்கிறது. ஹவுதிகளோட முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போ எங்களோட டெரிட்டரிக்குள்ளே ஏற்கனவே தாக்கல் நடத்துனீங்க, தொடர்ந்து இன்றைக்கி நடத்திருக்கீங்க, அது மூன்று கப்பல்கள் மீது தாக்கல் நடத்துறீங்க. ஸோ இனி உங்களை வச்சு செய்ய போகிறோம். இனி நாங்கள் எங்களுடைய ருத்ர தாண்டவத்தை இனி பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து சம்பவம் நம்பர் நாலுன்னு எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் நாலு என்ன அப்படின்னா, ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய அந்த யுத்தம் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய லெபனானில் அந்த எல்லை பகுதியில் நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்திட்டாங்க. இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே ஆல்மோஸ்ட் நிறைய படைகள் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. காரணம் என்னவென்றால், அங்கே இருக்கக்கூடிய எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே உள்ள மக்கள், நார்த்து பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை அப்படியே Isreal கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிட்டாங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் ஹெஸ்புல்லா மீது நடத்தப்படுகிற தாக்குதலுக்கான முன், அதாவது ப்ரீ பிளான்டாக Isreal ரெடியாக இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு மூன்று நாலு கிலோமீட்டர் சேர்த்து இப்போ தற்பொழுது Isreal அடிஷ்னலாக வச்சுருக்காங்கன்ற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஹெஸ்புல்லா தரப்புலேயும் வந்து இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக முகத்தில் அரையிற மாதிரியான ஒரு ரிப்ளை உங்களுக்கு வந்ததில் இல்லை, இதுக்கப்புறம் தான் வரும் பாருங்கள் அப்படின்ற அளவுக்கு அவங்க மிரட்டலை விடுத்திருக்காங்க. சமீப காலமாக இந்த ஒரு ரெண்டு வார காலமாக நிறைய அரட்டல் மிரட்டல் உருட்டல் செய்திகள்லாம் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. இதில் யாரோட செய்தி மிரட்டல் யாரோட செய்தி உருட்டல் அப்படின்னு நீங்கள் போக போக தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய கடமை சொல்லிட்டு சொல்கிறேன். நான் பர்டிகுலராக நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அந்த பக்கம் ஏதோ நான் ஓ ஓட்டுறன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. நான் எல்லாருடைய தகவலும் நான் அப்படி தான் சொல்லுகிறேன் சொல்கிறேன். நான் Isreal சொன்னாலும் அப்படி தான் சொல்கிறேன், Iran சொன்னாலும் அப்படி தான் சொல்கிறேன். கடைசியில் அவங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் பதில் சொல்லும் இல்லையா? கரெக்ட் இல்லை? ஒருத்தர் டைலாக்கை சொல்லிவிட்டு சப்போஸ் அடி வாங்கினாங்கன்னா அது எல்லாரும் ஆமாம் அப்படின்ற மாதிரி தானே சொல்லுவாங்க. அதை சொல்லிவிட்டு அதை நிஜத்தில் செயல்படுத்தினாங்கன்னும் போது அதை நம்ம இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக சொல்லலாம். பட் ஒரு வாரமாக என்ன பிரச்சனை வருது அப்படின்னா நிறைய மிரட்டலான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி Isreal தரப்பில் கூட ஒரு மிரட்டல் ஒன்று விட்டுருந்தாங்கல்ல, அந்த சி வரைக்கும் நாங்கள் எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்போம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, தனி நாடெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொன்ன சொன்னப்பட்டது. நீங்கள் ஹமாஸ் தரப்பில் வந்து அதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பே இல்லை, நீங்கள் த சரியான ஆளாக இருந்தால் நீங்கள் பிடிச்சி பாருங்கள், காலி பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. மறுபடியும் Isreal வந்து காலி பண்ணிவிட்டு உங்களன்ற அளவுக்கு அவங்களும் மிரட்டியிருக்காங்க. ஆ யா என்ற மாதிரி தான் அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை மீண்டும் பதில் நடவடிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று லெபனானிலிருந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய நார்த், அது கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் பெரிய அளவுக்கான சைரன்கள் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. எந்த தாக்குதல் பெரிய அளவுக்கு வந்தது, பட் அதை நாங்கள் முறியடித்து விட்டோம் என்று சொல்லப்படுகிறது. விழுந்து வெடித்த பகுதிகள் ஏதோ ஒன்று இரண்டு என்று சொல்லப்படுகிறது. பட் பெரிய அளவுக்கான தாக்குதலை Isreal தரப்பிலிருந்து முறியடித்து விட்டோம். ஸோ ஹெஸ்புல்லா தரப்பிலிருந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறாங்க, we will ready, நாங்கள் எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் தயாராக இருக்கிறோம், கமான் என்ற அளவுக்கு அவங்களும் தயாராகிறாங்க, இஸ்ரேலும் தயாராகிறாங்க, கமான் கமான்றாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போதோ தெரியல. அல்ஜசீரா அதனுடைய செய்தி சேனல் இந்த பக்கம் Gaza வுக்குள்ளே என்ன நடந்தது, ஏன்னா சமீப காலமாக வேறு எந்த செய்தி நியூஸும் நம்மக்கிட்ட கிடைக்கல. அல்ஜசீரா சேனல் தான் பெரிய அளவுக்கு உள்ளே இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலினுடைய ஏர் ஸ்ட்ரைக் தொடர்ந்து கான் யூனிஸ் பகுதியில் நசர்ன்ற மருத்துவமனை பக்கத்தில் ஒரு தாக்கல் நடந்திருக்கிறது, அதில் நிறைய கட்டிடங்கள் விழுந்து வெடித்திருக்கிறது என்ற ஒரு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு பாலஸ்தீனியன் குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓவர் நைட்டில் இறந்ததெல்லாம் சொல்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் யூஎன் உமன் ஏஜென்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட குண்டு தாக்குதல் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அம்மா வந்து இறந்து போகிறாங்க, மருத்துவ வசதி கிடைக்காம, இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான உதவிகள் இதெல்லாம் கிடைக்காம இறந்து போகிறாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதுவரை வெஸ்ட் பேங்க் பகுதியில் மட்டும் முந்நூற்றி அறுபத்தொம்பது பாலஸ்தீன மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஒன்று நோட் பண்ணிங்களா? அல்ஜசீரா கூட இன்னும் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இறந்த மற்ற செய்திகள்லாம் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. காரணம் டோட்டலாகவே எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே கிடைக்காம இருக்காங்க. ஃபைனலாக ரெண்டே ரெண்டு செய்தியை முடிச்சுட்டு போயிடலாம். இந்த யூரோப் யூனியனுடைய சீஃப், அதாவது ஃபாரின் பாலிசியோட தலைவர் ஜோசப் போரல் அவர்கள் சமீப காலமாக கொஞ்சம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தார். பாலஸ்தீனத்துக்கு நான் போயிடறாரு, பாதிக்கப்பட்ட பகுதிகள்லாம் பார்க்குறேன்னாரு, பார்த்தாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி என்ன ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார் என்றால், ஆரம்ப கட்டத்தில் Isreal என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹமாஸை வளர்த்திருக்காங்க. ஹமாஸுக்கான ஃபுல்லாக ஃபண்டு கொடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை வளர்த்தக்கூடாது, அவங்கள டம்மி பண்ணணுன்றதுக்காக இவங்கள வளர்த்துனாங்க. இவங்க தனது கண்ட்ரோல் இருப்பாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கி அதுவே அவங்களுக்கு எதிரியாக மாறிவிட்டது. இதுக்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டியது அவங்கள வளர்த்தனவங்களே இவங்களை வந்து இடி அடிக்கிறாங்கன்னு அது முழு பொறுப்பு வேண்டியது Isreal தான் அப்படின்ற ஒரு கருத்தை இன்றைக்கி டமான்னு போட்டு உடைச்சிட்டாரு. இந்த கருத்திற்கு Isreal தரப்பில் கடுமையான கண்டனம். ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சு பேசிக்கோங்க, மொத்தமாக அடிச்செல்லாம் விடாதீங்க, என்ன மாதிரின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. என்ன சொல்கிறேன் நான், ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, உன்னுடைய சொந்த கருத்தெல்லாம் இங்கே சொல்லாதப்பான்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு சில சமயத்தில் ஒரு சில செய்தியாளர்கள் ஒரு சில ஃப்ளோவில் வரும்போது அது வருதான் செய்யும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ரூஃப் தான் கொடுக்குறேன், ப்ரூஃப் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் நான் பேச மாட்டேன். அவர் வந்து இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்படி சொன்ன உடனே Isreal தரப்பில் ஸோ பார்க்கலாம், இது உங்களோட சொந்த கருத்துக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது, இது ஆதார அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெல்டா ஃப்ளைட் அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் Isreal கிட்டத்தட்ட இனிமேட் ஃப்ளைட்டு சர்வீஸ் வந்து கிடையாதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதாக பரபரப்புக்கான சம்பவங்களா. ரெண்டாவது என்னென்னா, போரிஸ் ஜான்சன் அவர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு தனது நேரடி ஆதரவை கொடுத்துருக்கிறார். குறிப்பாக வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்மில் போயிட்டு ட்ரம்ப் மீண்டும் வரணும்னு ஆசைப்படுறன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. திடீர்னு பைடன் மேலே என்ன டென்ஷனும் என்னன்னு தெரியல. ஒருவேளை பைடன் அவர்கள் இந்த பக்கம் போரிஸ் ஜான்சன் அவர்கள் இருந்தார் இல்லையா, ஒருவேளை பைடன் நினச்சிருந்தாருன்னா இங்கே தலையிட்டு இவரவே ஹோல்டு பண்ண வச்சிருக்கலாம், ஏதாவது ஃபண்டிங் கொடுத்து. ஏன்னா அந்த அளவுக்கு தானே உலக நாட்டாக வேணும்போது மற்ற நாட்டுக்குள்ளே கொஞ்சம் தலையிடுவாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த விஷயத்தில் ஏதோ நம்மளை கைவிட்டுட்டாரோன்றது எண்ணத்தில் மேபி ட்ரம்ப் வந்தாலும் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனால் ட்ரம்ப் அவர்களோட பாத்து பெரிய கிளியராக இருக்குது. டிசாண்டிஸ் டிசாண்டிஸ் அவர்கள் தேர்டு பிளே செகண்ட் பிளேஸில் இருந்தார். ட்ரம்ப்புக்கு அவரும் அவர் தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது அதிபர் தேர்தலில் இப்போ கடைசியாக இருக்கிறது மூணு ரிபப்ளிக்கன் கேண்டிடேட்டில் மூணு பேர்த்தில் டிசாண்டிஸ் அவர்கள் கடைசியாக நான் விவாதம் பண்ணதில் எனக்கு பிடிக்கல, என்ன அதனால் நான் விலகிறன்ற முடிவில் இருக்கிறேன், நான் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் பார்த்துக்கிறேன், அதுக்கான அச்சாரமாக இப்போ போட்டுட்டுன்ட்டாங்க. இவர் வெளியேறேன் அப்படின்ற தகவலை சொன்னோடனே இப்போ நிக்கி ஹேலி அவர்கள் தான் அடுத்த பிளேஸில் இருக்கிறாங்க. நிக்கி ஹேலிக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க குறிப்பாக நான் விவாதத்தில் ஈடுபடும் போது செய்தியாளர்கள் சந்திக்கக்கூடாது, செய்தியாளர்கள் என்னிடம் கேள்விகளை கேட்கக்கூடாது என்று வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. காரணம் என்னென்னா, ஒரு சில செய்தி சேனல்கள்லாம் வந்து நிக்கி ஹேலி அவர்கள் தொண்ணூற்றி ஆறில் கல்யாணம் பண்ணதால அவங்க வாழ்கிற புருஷன் வேறு, இப்போ அவர் கல்யாணம் பண்ண புருஷன் வேறு, அவர் வந்து முறைப்படியான ஒரு வாழ்க்கையை வாழல, அவங்க புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டார்ன்றான கதைகளை கட்டி கொண்டு, கதைகளோ உண்மையோ ஏதோ ஒன்று அவர் மீது அவதூறுகளை ஒரு பக்கம் துரத்தும் போது ஸோ பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணுறாங்க. அதாவது இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கான வாய்ப்புகள் எழுபது பர்சன்ட் வந்துச்சு. நிக்கி ஹேலி அவர்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் தான் இருக்குது. டிசாண்டிஸ் அவர்கள் வந்து வெளியேறிட்டார். இப்போ ட்ரம்ப்பா நிக்கி ஹேலியா? ட்ரம்ப் அவர்கள் மீது நாளை ஏதாவது கோர்ட்டு தலையிட்டு ஏதாவது ஒரு எசக்கு பொசுக்கான வேலைகள் ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னாங்கன்னா தலையிடாமல் அப்போ நிக்கி ஹேலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் நம்ம ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை புரிஞ்சுக்கலாம். ட்ரம்ப் அவர்கள் முழுமையாக Ukraine உக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஆனால் நிக்கி ஹேலி அவர்கள் அப்படி கிடையாது, பைடனோட மறு உருவம். காரணம் என்னென்னா, இப்போ நம்ம Ukraine ஐ கைவிட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு யூரோப் யூனியனுக்குள்ளே வருவாங்க. யூரோப் யூனியனுக்குள்ளே வந்தால் நேட்டோ படைகள் உள்ளே போகும். நேட்டோ படைகள் உள்ளே வந்தால் அமெரிக்கா போய் தாக்கல் நடத்தும், மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். அதனால் நம்ம Ukraine ஐ காப்பாற்ற வேண்டியது நம்மளோட ஒரு பிரதான கடமை அப்படின்னு அவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நேர் எதிர்புதிரான ஸ்டேட்மெண்ட்டு இப்பொழுது தற்போதைய நிலைமையில் கேண்டிடேட்டாக இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொன்னான். ஐயோ, இது நான் எதுக்கு சொல்ல வந்தேன்? நான் போரிஸ் ஜான்சன் அவர்கள் ஆதரவு கொடுக்குறாருன்ற தகவலை சொல்ல வந்து நம்ம இங்கே வந்து முடிச்சிருக்கிறோம் இல்லையா. பிரான்ஸில் இருக்கக்கூடிய விவசாயிகள், ஜெர்மனில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட தொடர்ந்து மூன்றாவது நாளாக எங்களுக்கான அந்த டேக்ஸ் ரெகுலேஷனை வந்து நீங்கள் சரியாக முறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த கழிவுகளை மீதி எல்லாமே பிரான்ஸில் இருக்கக்கூடிய தலைநகரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆஃபீஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் முழுசாக வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. அங்கேயும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ ஜெர்மனியை தொடர்ந்து பிரான்ஸ்லையும் போராட்டம் எடுத்து கொண்டிருக்கிறது. இடையில ஒரு விளையாட்டு செய்திகளை ஒன்று நுழைச்சிட்டு போயிடலாம். ஒரு விளையாட்டு செய்திகள், இன்னொரு வந்து ஃப்யூச்சருக்கான செய்திகள். அந்த யூஎஃப்ஓ, அதாவது இப்போ சமீபத்தில் அயலான் வந்து பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருக்குல்ல. அயலான் படத்தில் என்ன கான்செப்ட் வருது அப்படின்னா, பரவாயில்லப்பா ஏலியன் வந்தால் கூட அது நம்ம கூட தொடர்பு வச்சுக்கிட்டா நம்மளும் ஒரு சூப்பர் பவராக மாதிரி இப்படின்னா அப்படின்னா பறந்துடுவாங்க போல் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து உண்டாக்கிட்டாங்க. ஆக மொத்தம் ஏலியன்கள் நம்மளுக்கு நல்லது பண்ண வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. சரி, அதை தாண்டி இதுவரை நாங்கள் ஐநூற்றி பத்து யூஎஃப்ஓனுடைய சைட்டிங் சைட்னா அங்கே தோன்றது இங்கே தோன்றதெல்லாம் பார்த்தோம். பட் இது வரைக்கும் நூற்றி எழுபத்தி ஒன்று மட்டும் தான் அன்ரிசால்வ்டு, தீர்க்க முடியாமல் இருக்கிறது. மீதியெல்லாம் சும்மா நல்லா ஃபேக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அதுக்கான ரிசர்ச்சுகள் போயிட்டு தான் இருக்குது, எங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க, சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ஏலியன்கள் வந்து அமெரிக்காக்காரங்க மட்டும் தான் சண்டை போடுவாங்க போல், இங்கெல்லாம் வரமாட்டாங்க போல். அவங்களுடைய இதெல்லாம் அப்படி தான் இருக்குது. இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் ஸ்பைசர் தான் பெரிய அளவுக்கு தடுப்பூசிகளை கோவிட் இதுக்கு முன்னாடி வந்தப்போ சேல்ஸ் பண்ணி உலகத்தில் டாப் கோட்டீஸ்வரர் லிஸ்ட்டில் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு டாப் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்த வேக்சின் நம்ம தயாராக இருக்கணும், கொஞ்சம் ஃபாஸ்டராக இருக்கணும், நெக்ஸ்ட் பேண்டமிக் ரெடியாக இருக்குது, கொஞ்சம் நம்ம தயாராக இருக்கணுன்றாங்க. பக்கத்தில் அவர் சொல்லும்போது பில்கேட்ஸ் பக்கத்தில் இருந்திருக்கிறார். ஸோ இந்த தகவல்கள் என்ன சொல்ல வருது, அதாவது கான்ஸ்பிரன்சி தியரி என்ன சொல்ல வருகிறது என்றால், அப்போ அடுத்த ஒரு வைரஸ் தயாராகுது. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி பேசினாங்க, கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அடுத்த வைரஸ் தயாராகிட்டாங்க. சமீப காலமாக உஹானுடைய லேப் இருக்கு இல்லையா, உஹானுடைய லேப் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. இந்த உஹான் லே உஹான் லேபில் அடுத்த ஒரு திரிபு வைரஸ் இதை வந்து சீக்கிரம் மனிதர்கள் கொல்லக்கூடிய அளவுக்கு பரவிட்டு இருக்கு. இது வந்து கண ரொம்ப கஷ்டன்ற மாதிரி சைனா ஒரு அறிக்கை வெளியிட, இந்த ஒரு தகவல் வெளியிட, எல்லாமே கனெக்டிங் டாட் போட்டிங்க அப்படின்னா அங்கே ஒரு கனெக்டிங் டாட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளார அடுத்த தடுப்பூசி தயாராக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நீங்கள் Russia வோட செய்திகள் நிறைய பேர் பார்க்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்குல்ல. நாளைக்கு நம்ம நிறைய Russia வோட செய்திகளை பேச போகிறோம். அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலே இந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா பேரன் சீன் இருக்கு இல்லையா, இது வந்து Russia, Russia வுக்கு மேலே ஸ்வீடன், பின்லாந்து, இதை சார்ந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிறது அந்த கடல் பகுதியில் யூகே மீனை பிடிச்சிக்கலாம். வருடத்திற்கு அதுக்கான டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒன் பில்லியன். இதை பயன்படுத்துறது யார் அப்படின்னா யூகேயில் இருக்கக்கூடிய சீப், அதாவது மீனவர்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. பெரிய டர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்காங்க அதுக்கு அப்போ மீனை பிடிச்சிட்டு. இப்போ Russia என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதிரடியாக இதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா போட்டு தள்ளிடுவோம், யாராக இருந்தாலும் சரி நாங்கள் தடை விதிக்கிறோன்ட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் போடப்பட்ட அந்த அக்ரிமெண்ட்டை அவ்வளோதான் முடிச்சிட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு யூகே என்ன மாதிரி ரிஃப்ளெக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. காரணம் உங்களுக்கான ரிசோர்ஸ் எப்போ நீங்கள் எங்கள் மீது பொருளாதார தடை போட ஆரம்பிச்சிங்களோ அப்பயே நாங்கள் தயாராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.